நீங்கள் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கீங்களா? எது சரி எது தவறு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு பெரிய குழப்பமா? சரி, யாருக்கிட்ட போய் நம்ம பிரச்சனைக்கு உண்டான தீர்வை கேட்கறது அப்படின்ற சங்கடப்படுறீங்களா? கவலை விடுங்க, ரொம்ப சுலபமாக அதுக்குண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சமே உங்களுக்கு உண்டான ஒரு சரியான தீர்வை, முடிவை, வழிகாட்டுதல் உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? இது கற்பனை இல்லைங்க. 5000 வருஷத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த உலகையே விளக்க வைத்த ஒரு அறிவு களஞ்சியம் தான் ஐ-சிங், புக் ஆஃப் சேஞ்சஸ். இந்த ஞானத்தின் மூலமா உங்களுடைய குழப்பங்களுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும். ஐ-சிங்ன்றது அதனுடைய பதில் எஸ் ஆர் நோ அப்படின்றது மட்டும் இருக்காதுங்க. நீங்க என்ன உங்களுடைய டிஃபிகல்ட்டி, சேலஞ்சஸ், பிரச்சனை இருக்கோ அந்த தீர்வு வந்து ஒரு கைடன்ஸாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எந்த டைரக்ஷனில் நீங்கள் போகணும், அது மட்டும் இல்லாமல் வார்னிங்கும் கொடுக்கும். பட் அதை அச்சீவ் பண்ண போறீங்க ஒரு ஏரியாவை அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்டிடியூடை மாற்றணும் அப்படின்ற எல்லா கைடன்ஸுமே அதில் இருக்குங்க. கைடன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி கைடன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ரீசெண்டாக வந்த ஒரு ஃபிலிம் டைரக்டர், அவருடைய படம் வந்து சரியாக போகல. அவருக்கு ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதுக்காக ரொம்ப போராடி ஒரு படத்தை எடுத்து அந்த படம் சரியாக போகலை, ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவுனா, இந்த ஃபிலிம் டைரக்ஷன் அந்த கேரியரை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை பேசாத வேறு ஏதாவது வேலைக்கு போய் சேர்ந்துடலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன். பட் இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் வந்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு அவருக்கு ஐ-சிங் மூலமாக அவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு கொடுத்த உடனே அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை. அவருக்கு என்ன தீர்வு வந்ததுன்னா, ஃபிலிம் டைரக்ஷன் கேரியரை டிஸ்கண்டினியூ பண்ண வேணா, அதை கண்டினியூ பண்ணலான்னு அதுக்கு ஒரு சில கைடன்ஸும், அது மட்டும் இல்லாமல் அது வார்னிங் எந்த மாதிரி போகணும் அப்படின்ற வார்னிங்கும் கொடுத்துருக்கு, டைரக்ஷனும் கொடுத்துருக்கு. அவரு அந்த இடத்துல என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத அது கொடுத்துருங்க. அதே மாதிரி இன்னொரு கிளைண்ட்டு, அவர் வந்து ஒரு காலேஜில் வந்து கேன்டீன் ரன் பண்ணுறாரு, அதாவது மெஸ் ரன் பண்ணுறாரு. அந்த மெஸ்ஸு வந்து கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு, அடுத்தது வேறு எங்கே போகிறது என்ன பண்ணுறது அவருக்கு ஒன்றும் புரியல. இப்போ அவருக்கு என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா, மறுபடியும் மெஸ்ஸு கான்ட்ராக்டே எடுத்து நடத்துறதா, இல்லை க்ளவுடு கிச்சன் மூலமாக பண்ணலாமா ஃபுட் இண்டஸ்ட்ரியில், இல்லை ரெஸ்டாரண்ட் ஏதாவது பண்ணலாமான்னு ஒரு 3 சாய்ஸுங்க. பட் இந்த ஒரு வாரமாக அவருக்கு வந்து ஒரு குழப்பம் என்னென்னா, மெஸ்ஸை கண்டினியூ பண்ணுறதா, இல்லை க்ளவுடு கிச்சன் போடுறதா, இல்லை ஏதாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதான்னு ஒரு பெரிய குழப்பம். பட் அவருக்கு வந்து இந்த குழப்பத்தோடு வரும்போது அவருக்கு ஐ-சிங் மூலமாக என்ன தீர்வு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை மெஸ்ஸை கண்டினியூ பண்ண சொல்லுது. பட் க்ளவுடு கிச்சன்ன்றது இம்மிடியேட்டாக பண்ண வேணா, கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு அட்வைஸ் பண்ணுது.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவரோட ரெஸ்டாரண்ட்டை கொடுத்த அந்த ஒரு ஆப்ஷனுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டை இப்போ பண்ண வேண்டாம்னு கொடுத்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு முடிவை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. கிட்டத்தட்ட ஒரு 10 பேஜ் ஒரு சம்மரி ரிப்போர்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். இந்த சம்மரி ரிப்போர்ட்டு தமிழ்ல இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, எந்த லாங்குவேஜில் வேணாலும் அந்த லாங்குவேஜில் கிடைக்குங்க. வேற என்னங்க, அடுத்த நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னா பிரச்சனைகளோட வாழ பழகாதீர்கள். அது மேலும் பல பிரச்சனைகளை தான் உருவாக்கும். அதுக்கு என்ன தீர்வுன்றது இந்த ஐ-சிங் புக் ஆஃப் சேஞ்சஸ் மூலமாக அதுக்குண்டான தீர்வு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தீர்வு பிரகாரம் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த தீர்வை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த தீர்வை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியுங்க. இந்த குழப்பமான சூழ்நிலையை உடைத்தெறிய இதுதான் சரியான நேரம். ஐ-சிங் மூலம் உங்களுக்கு தெளிவான ஒரு தீர்வு வேணும்னா கீழே இருக்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.